சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணே நமோஸ்துதே. அஸ்வினி நான்கு பாதங்களும் பரணி நான்கு பாதங்களையும் கிருத்திகை முதல் பாதங்களையும் உள்ளடக்கிய மேஷராசி நேயர்களே, நாம் பார்க்கக்கூடிய பதிவானது சனி வக்கிர பெயர்ச்சி பலன்கள். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கப் பெறுவீர்கள். வர்த்தகம் தொடர்பான பணிகளில் இருப்பவர்களுக்கு லாபகரமான வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழியில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் அவ்வப்பொழுது ஏற்பட்டு நீங்கும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். விதண்டாவாத சிந்தனைகள் குறைத்து கொள்வது நல்லது. பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். வழக்கு தொடர்பான செயல்பாடுகள் சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மூத்த சகோதரர்களிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் மறையும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த தனவரவு எதிர்பாராத விதத்தில் கிடைக்கப் பெற்றுவீர்கள். பூர்வீக சொத்துக்களின் மூலம் அனுகூலமான வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பயணங்களை மேற்கொள்ளும் போது சற்று கவனமாக இருக்க வேண்டும். பெண்களுக்கு மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உண்டாகும். குழந்தைகளின் வழியில் சுப செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரம் தொடர்பான பணிகளில் ஒத்துழைப்பு மேம்படையும். மருத்துவம் தொடர்பான துறைகளில் இருப்பவர்களுக்கு புதிய அனுபவங்களை கிடைக்கப் பெறுவீர்கள். பலதரப்பட்ட கட்டுப்பாடுகளில் இதுவரையில் இருந்து வந்தவர்கள் ஒரு விடுதலை உணர்வை உணர்வீர்கள். மாணவர்களுக்கு விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இதுவரையில் இருந்து வந்த சோர்வு படிப்படியாக குறையும். திறமைகளை வெளிப்படுத்தி அதற்குண்டான உயர்வினை பெறுவீர்கள். வழக்கு சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். உயர் அதிகாரிகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வியாபார பணியில் ஒரு விதமான சோர்வு நிலை ஏற்படும். பயணம் சார்ந்த விஷயங்களில் மேன்மை ஏற்படும். தொழில் சார்ந்த போட்டிகள் படிப்படியாக குறையும். விவசாய பணியில் இருப்பவர்களுக்கு இதுவரையில் இருந்து வந்த நிதி நெருக்கடி விலகும். அரசு துறையில் இருப்பவர்களுக்கு மத ரீதியாக கருத்துக்களை வெளிப்படுத்தும் பொழுது கவனமுடன் இருக்கவும். தனவரவை மேம்படுத்துவதற்கான சூழ்நிலைகள் உண்டாக்கும். தாழ்வு மனப்பான்மை தோன்றி மறையும். கலை சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு மனதில் இதுவரையில் இருந்து வந்த குழப்பங்கள் படிப்படியாக குறையும். பணிபுரியும் இடங்களில் உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் விலகிச் செல்லுவார்கள். வெளியூர் வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். தொழில் சார்ந்த செயல்பாடுகளின் மூலம் மேன்மையான பலன்களை பெற்று மகிழ்வீர்கள். இவைகள் அனைத்தும் கோச்சார பலன்களே. தசா புத்திகள் நன்றாக இருக்கும் பட்சத்தில் பலாபலன்கள் மாறுபடும். கிரக நிலைகள் எப்படி இருப்பினும் நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள், தான தர்மங்கள், குலதெய்வ வழிபாடு, பெரியோர்களை மதித்து பெற்றோர்களையும் மதித்து நடப்பவர்களுக்கு நவகிரகங்கள் எப்பொழுதும் நன்மையே செய்கின்றன. வாழ்க வளமுடன்.